ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள் எப்படி நாம வழிபாடு செய்யணும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் எவ்வாறு நம்முடைய வழிபாடுகளை மேற்கொள்ளணும், இந்த மாதத்தினுடைய சிறப்பு, வழிபாடினால் ஏற்படக்கூடிய நலன்கள், இப்படி அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. மாதங்களிலே நமக்கு புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது பெருமாள் தான். அந்த பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த மாதங்களாக சில மாதங்கள் வருடங்களிலே நமக்கு அமைந்திருக்கிறது. மார்கழி மாதத்தை பற்றி சொல்லுகிற போது கிருஷ்ண பரமாத்மா மாதங்களிலே நான் மார்கழியாய் இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்துல எவ்வளவு உயர்வாக பெருமாளை நாம போய் வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி மற்றும் ஒரு மாதமாக நாம் வழிபடக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்திலே புதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே நாம் பெருமாளை வழிபாடு செய்கின்ற போது நம்முடைய வாழ்வில் இன்னல்கள் நீங்கி நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் ஆற்றல்களையும் பெருமாள் நமக்கு அருளுவார். அப்படிங்கிறதுனாலதான் ஆதி முதலாக இந்த புரட்டாசி மாதத்துல வழிபடக்கூடிய பெருமாளினுடைய வழிபாடு மிகவும் சிறப்பு பெற்றதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நமக்கு என்னைக்கு பிறக்கிறது அப்படின்னா பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. அதிலும் இந்த ஆண்டு நமக்கு அமைந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வெகு சிறப்பு வாய்ந்த ஒரு புரட்டாசி மாதமாகவே நமக்கு அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, எல்லாருக்குமே தெரியும். புதன்கிழமை, கிழமைகளிலே மிக உயர்ந்த கிழமையாக புதன்கிழமை பெருமாளுடைய வழிபாட்டுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திதிகளிலே ஏகாதசி அப்படிங்கிற திதினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பெருமாள் தான். ஆக புரட்டாசி மாதம், புதன்கிழமை, ஏகாதசி திதி, இப்படி மூன்றும் ஒன்றாக இணைந்து வரக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் அப்படின்னா அந்த மாத பிறப்பு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு இதை விட நமக்கு ஒரு உகந்த நாள் அப்படிங்கிறது ஏதாவது கிடைக்குமா? புதன்கிழமையை தேடி போய் பெருமாள் கோயில்ல கும்பிடுறதும், அதே மாதிரி ஏகாதசி திதியில தேடி போய் பெருமாளை வழிபாடு செய்யறதும், மாத பிறப்பு புரட்டாசி மாத பிறப்புல பெருமாளை வழிபாடு செய்யறதும், இப்படி மூணும் தனித்தனியா செய்கிற பலன் ஒன்றாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாளாக இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் நமக்கு பிறக்கிறது. சரி, நாம என்ன பண்ணணும்? முதல் நாளே நம்ம வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டு, செவ்வாய்க்கிழமை சுத்தம் பண்ண முடியலை அப்படின்னா திங்கக்கிழமையே சுத்தம் பண்ணிடலாம். இல்லை புதன்கிழமை காலையிலேயே நம்ம வீடெல்லாம் நல்லா தொடச்சி கிடச்சி பெருமாளுடைய திருவுருவப் படம் நம்ம வீட்டில் நாம் வச்சு வழிபடுற படம் இருந்தாலே போதும். இல்லை பெருமாள் இல்லைங்க, நாங்கள் கிருஷ்ணர் தாங்க வச்சிருக்கிறோம், பரவாயில்ல வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ராமர் பட்டாபிஷேக படமாக தாங்க நாங்கள் வச்சிருக்கிறோம், பரவாயில்ல வச்சுக்கலாம். ஏழுமலையானுடைய படம் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. மற்றது என்ன வச்சிருந்தீங்கனாலும் பரவாயில்ல. துளசி மாலை, சந்தனம், குங்குமம் வச்சு அந்த படத்தை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. காலை நேரத்திலேயே நாம் இந்த புரட்டாசி மாதத்துல வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புதன்கிழமை வேலை நாளாக இருக்கும், இருந்தாலும் காலையில கும்பிடுறீங்க அப்படின்னா அதுக்கான நேரம் என்ன, அல்லது அப்புறமா வழிபாடு பண்றீங்கன்னா அதுக்கான நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம்.
நாம் வழிபடுவதற்கான நேரம் காலையில் கும்பிட்டீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்பது பத்துலேருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ளே வழிபாடு பண்ணலாம். மாலையில் தான் வழிபட எங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாடுகளை நாம் செய்து கொள்ளலாம்.
நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு மூணு நேரம் கொடுத்துருக்குறேன். ஒன்று அதிகாலையிலேயே, இன்னொன்று கொஞ்சம் விடிஞ்சதுக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் மாலை நேரத்தில். வேலை நாளாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் பெருமாளை நாம் உள்ளன்போடு நம்முடைய இல்லத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னு தான் சொல்லணும். மாதம் பிறந்த உடனேயே தெய்வ வழிபாடு, ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தல் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு நல்ல வழிபாட்டு மரபு. அந்த வகையில காலையிலேயே நாம இப்ப பெருமாள் படம் எல்லாம் தயார் பண்ணிட்டோம், பூஜை அறையெல்லாம் தயார் பண்ணிட்டோம். என்னமா நாங்க நெய்வேத்தியம் வச்சு கும்பிட்றது? காலையில ரொம்ப சீக்கிரமா கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம், நிறைய எங்களால செய்ய முடியாது. எளிமையா எப்போதும் உங்க பாணியிலேயே நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போதும் நான் சொல்றதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப எளிமையானது. ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பெருமாளுக்கு ரொம்ப உகந்த கல்கண்டு, துளசி தீர்த்தம். பானகம் தயார் பண்ண நேரம் இருக்கு அப்படின்னா ஒரு பானகம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைம்மா நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக பிள்ளைங்களையெல்லாம் பள்ளிக்கு அனுப்பிட்டு நாங்கள் பொறுமையாக நாங்கள் கும்பிடுறோம், எங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா சுண்டல் செய்யலாம், வடை செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம், பாயசம் செய்யலாம். மாதப்பிறப்பு ஏதாவது ஒரு இனிப்போடு இல்லை பெருமாளுக்கு உகந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தோட நாம நம்முடைய வழிபாட்டை துவங்கலாம். நாங்கள் தனியாக இருக்கிறோம், எங்களால் இந்த மாதிரி சமைக்கலாம் முடியாது அப்படிங்கிறவங்க பழமும் கல்கண்டுமே வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால் தாங்க கிடைக்குது அப்படின்னா பால் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். நான் எப்பயுமே நெய்வேத்தியம் சொல்கிற போது எல்லாருடைய வசதிக்கும் ஏற்ற மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பதிவை உள்நாட்டில் இருக்கிறவங்களும் பார்க்குறீங்க, வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களும் பார்க்குறீங்க, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களும் பார்க்குறீங்க.
தனியாக வசிப்பவர்களும் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் வழிபாடு அப்படிங்கிறது ஒன்றாக அமைய முடியாது இல்லையா? அதனால கண்டிப்பா இதுதான் வேணும் அப்படின்னு எப்பவுமே நம்ம சொல்றது கிடையாது. அவரவருக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. கண்டிப்பா வச்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம், ஒரு கல்கண்டு, ஒரு இனிப்பு பிரசாதம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கல்கண்டு சொன்னேன். என்ன பழம் கிடைக்குதோ, வாழைப்பழம் கிடைக்கலமா, ஆப்பிள் தான் கிடைச்சிது, பரவாயில்ல வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருமாளுக்கு உகந்த நாமமாகிய ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற நாமத்தை ஒரு நூத்தி எட்டு முறை ஜெபமாக சொல்லுங்க. பெருமாளுடைய மந்திரங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுதோ, விஷ்ணு சகஸ்ரநாமா தெரியுதா, பாராயணம் பண்ணுங்க. இல்ல பெருமாளுக்கு பிடித்தமான நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் நிறையவே இருக்கு. ஆழ்வார்கள் பாடிய அத்துணை அழகான பாசுரங்கள் இருக்கு. அதுல உங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த பாசுரங்களை பாராயணம் பண்ணுங்க. எப்படி உங்களுக்கு பெருமாளை வழிபடுறதுக்கு இஷ்டமா இருக்கோ அந்த நாமாவளிகளை சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமியினுடைய அருளோடு பெருமாளுடைய அருளும் எங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு பெருமாளை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாதம் துவங்குகிற போதே இவ்வளவு அழகாக உற்சாகமாக இந்த புரட்டாசி மாதத்தை துவங்கி தான் பாருங்களேன். இந்த மாதம் முழுக்க நமக்கு நம்ம பெருமாளை தேடி போய் கும்பிடுறோமோ இல்லையோ, பெருமாள் நம்மளை தேடி நிறைய திவ்ய பிரசாதங்களையும் அனுப்புவார். பெருமாளினுடைய அருள் காட்சிகளையும் அடிக்கடி நம்ம தரிசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி மாதம் பிறக்கிற போதே பெருமாளுடைய எண்ணத்தோடு பெருமாளுடைய வழிபாடோடு இந்த மாதத்தை துவங்குவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. எப்போதுமே நான் அந்த பதிவுகள் கொடுக்கிற போது இது ஒரு தனி பதிவாகவும் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடுகளை தனிப்பதிவாகவும் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆனா இந்த ஆண்டு ரெண்டையுமே சேர்த்து கொடுக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு மாதம் பிறந்த உடனேயே நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அதனால ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் நாம் ஒவ்வொரு வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னா கொலு வச்சுட்டா ரொம்ப கஷ்டம், செய்ய முடியாது. அதனால நாம முன்கூட்டியே இந்த தளிகை இடுவது பற்றியும் மற்ற தகவல்களையும் தெரிந்து கொண்டா கொலு வைக்கிறவங்களுக்கும் அது வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆண்டு ரெண்டையுமே இணைத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ மாத பிறப்புல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆண்டு நமக்கு எத்தனை சனிக்கிழமைகள் வருகிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம்.
இந்த ஆண்டு நமக்கு புரட்டாசியில மொத்தம் நான்கு சனிக்கிழமைகள் அமைந்திருக்கிறது. என்னென்ன தேதியில வருதுன்னு பார்த்துருவோமா? முதல் சனிக்கிழமை இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும், இரண்டாவது சனிக்கிழமை இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும், மூன்றாவது சனிக்கிழமை நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும், நான்காவது சனிக்கிழமை பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் நமக்கு அமைந்திருக்கிறது. இதுல கடைசி சனிக்கிழமையாக ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி பதினெட்டு அன்று நமக்கு ஒரு சனிக்கிழமை வருது. பல இடங்களில இது ஐந்தாவது வார சனிக்கிழமையாகவும் கொண்டாடுவாங்க. அப்படி அஞ்சாவது வாரம் இதை கணக்கெடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு நமக்கு ஐந்து சனிக்கிழமைகள் அமைந்திருக்கிறது. நிறைவு சனிக்கிழமையாக பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு அமைந்திருக்கிறது.
இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நான்கு ஐப்பசி ஒன்னோட சேர்த்தா ஐந்து சனிக்கிழமைகள் நமக்கு இருக்கு. உங்க ஊர்ல எது வழக்கமோ அல்லது உங்களுக்கு எது வழக்கமோ அந்த வழக்கப்படி ஒன்னா நாலு அஞ்சு அப்படிங்கிறத நீங்க வச்சுக்கோங்க தளிகை இடுவதற்கு. ஒண்ணு, தளிகை இடுவதற்கு முதல் வாரத்தை நாம கணக்கில் எடுத்துக்கலாம், அல்லது நான்காவது வாரம் எடுத்துக்கொள்ளலாம், அது கடைசி வாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்ல ஐப்பசி ஒன்னையும் நாங்க கணக்குல வச்சுக்குவோம், அதுதான் கடைசி வாரமாக நாங்க எடுத்துக்குவோம் அப்படின்னா நீங்க அந்த தேதியிலையும் நீங்க தளிகையிடலாம். நடுவுல இருக்கிற ரெண்டையும் ஏமா சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அதுல நவராத்திரி காலம் வந்துருது. தளிகை இடுவது அல்லது வழிபாடு செய்வது இதெல்லாம் கொலு வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்ல கொலு இல்ல, நாங்க வந்து ரெண்டாவது வாரம் பண்ணிக்கலாமா மூணாவது வாரம் பண்ணிக்கலாமா, எங்களுக்கு அப்பதான் நாள் அமைஞ்சுது, மாதவிலக்கு தேதி நடுவுல வந்துருது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுக்கு எந்த சனிக்கிழமை வசதியாக வாய்த்திருக்கிறதோ அந்த சனிக்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பு இருக்குங்கிறவங்க முதல் வாரமே பெருமாளை தளிகையிட்டு வழிபாடு செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தளிகை எப்படி போடணும், நான் நிறைய ஆண்டுகளாக தொடர்ந்து அதை சொல்லி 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 இப்போ பலருக்கும் கண்ணை மூடிட்டு மனப்பாடமா புரட்டாசி மாதம் சனிக்கிழமை இப்படி பெருமாளை கும்பிடணும் அப்படிங்கிறது ஆழமாக மனதில் பதிந்து போய்விட்டது அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பெருமாளை வந்து நாம எல்லா ரூபங்களிலும் பார்க்குறோம். அது மாதிரி நம்முடைய இல்லத்துல நம்மால என்ன முடியுதோ அதை நாம செய்து பெருமாளுக்கு தளிகையிடுறோம். அநேகமானோருக்கு சாதம், சாம்பார், வடை, சுண்டல், சக்கரை பொங்கல், கலவை சாதம் இப்படி எல்லாம் செஞ்சு அப்படியே வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. உங்களுக்கு அதுதான் வழக்கம்னா அப்படி நீங்க செய்யலாம். இல்ல பெருமாளுடைய முகம் போல தளிகை இடுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா அது செய்யுங்க. கட்டாயமாக இப்படித்தான் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன வழக்கம் இருக்கோ செய்வோம். வழக்கம் இல்லைன்னா இது மாதிரி நாம செய்யலாமான்னா செய்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பெருமாளுக்கு விருப்பமாக ஒரு ஐந்து நெய்வேத்தியங்கள் அன்னைக்கு நாம செய்ய போறோம். அதுல சக்கரை பொங்கல், புளி சாதம், எலுமிச்சை சாதம், அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், ஒரு ஐந்து வகையான கலவை சாதங்கள். அதோட நம்ம வந்து சுண்டல், பெருமாளுக்கு வடை, அதுக்கப்புறமா பானகம், பழங்கள் என்னென்னலாம் நம்மளால முடியுதோ அதெல்லாம் சுவாமிக்கு நைவேத்தியமா நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சோம்னா கூட போதும். எப்படி தளிகை இடுவது அப்படிங்கிறத நான் தளிகையிட்டே ஒரு வீடியோ வந்து போட்டு காட்டியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். புதுசா இப்பதான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா முழுவதுமாக அந்த வீடியோ போய் பாருங்க. என்னுடைய இல்லத்துல எப்படி நான் பெருமாளை வழிபாடு பண்றேன் அப்படிங்கிறத அதுல உங்களுக்கு தெளிவாகவே நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பெருமாளுக்கு உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி நீங்க தளிகையிடலாம். தளிகை இடுவதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா?
தளிகை இடுவதற்கான நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒரு மணி இருபது நிமிஷத்துக்குள்ள நாம தளிகையிடலாம்.
இப்படி தளிகையிட்டு பெருமாளை நாம வழிபாடு பண்ணின பிறகு அந்த தளிகையிட்ட பிரசாதம் சாப்பிடலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. தாராளமா சாப்பிடலாம். அது பெருமாளினுடைய திவ்ய பிரசாதம் தானே, அதனால அதை நம்ம வந்து தாராளமா சாப்பிடலாம். அப்படி நாம அந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்யலாம். இதுல சில பேர் புரட்டாசி மாத சனிக்கிழமையில வாரம் வாரம் சனிக்கிழமை தோறும் போய் வீடுகள்ல கையேந்தி கோவிந்த ரக்ஷ கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா, கோவிந்த ரக்ஷ கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படின்னு கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லி ஒரு சொம்பு எடுத்துட்டு போய் அதுல அரிசி வாங்கிட்டு வந்து அதை நாலு வாரம் சேர்த்து வச்சு கடைசி வாரத்துல தளிகையிடுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. அப்படி வழக்கம் இருந்ததுன்னா நீங்க நாலு வாரமும் அரிசி வாங்கிட்டு வந்த பிறகு அதை செய்யுங்க. அப்படி வழக்கம் இல்லைம்மா, எங்களுக்கு எந்த வாரம் சௌகரியமா இருக்கோ அப்படி பண்றோம்னா முதல் வாரத்துல செய்யுங்க. நான் அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு. இப்போ ஒரு வாரம் தளிகை போட்டுறோம், மித்தம் மூன்று வாரங்கள் நமக்கு இருக்கு. என்ன செய்யலாம்? மாவிளக்கிட்டு ஒரு வாரம் வழிபாடு பண்ணலாம். அதை ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட மட்டும் இல்லாம துளசி பூஜை, துளசினால பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணி துளசி பூஜை செய்து வழிபாடு பண்ணலாம். சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணலாம், பகவத்கீதை பாராயணம் பண்ணலாம். இதெல்லாம் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகள்ல நமக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்பெல்லாம் மாலை நேரத்துல இந்த மாதிரி எளிமையான சின்ன சின்ன வழிபாடுகளை நாம் செய்கிற போது நம்முடைய இல்லத்துல பெருமாளினுடைய அருள், தெய்வீகத்தன்மை அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும். இதெல்லாம் நாம எளிமையாக செய்கிற வழிபாடு தான். நான் எதுவுமே கஷ்டமான வழிபாடுகள் உங்களுக்கு சொல்றதே கிடையாது. அதனால இந்த நான்கு வாரமும் அல்லது ஐந்து வாரமும் உங்களுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குதோ அது போல நீங்க இந்த வழிபாட்டை எடுத்துக்கோங்க. சனிக்கிழமை பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம், ஹயக்ரீவர் கோயிலுக்கு போகலாம், பெருமாளுடைய ஆலயங்களுக்கு போகலாம். எத்தனையோ பெருமாளுடைய திவ்ய தேசங்கள், அதாவது பிரபலமான ஒரு சில திவ்ய தேசங்களை தவிர மற்ற திவ்ய தேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்கிறது இல்லை. பெருமாள் ரொம்ப ரொம்ப அழகா ஆனந்தமா அங்க காட்சி தர்றார். சில பேர் வைராக்கியமா இந்த புரட்டாசி மாதத்துல வாய்ப்பு எப்ப கிடைக்குதோ அப்ப ஒரு அஞ்சு ஆறு திவ்ய தேசமாவது நம்ம ஊருக்கு பக்கத்துல என்ன இருக்கோ அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு ஒரு வைராக்கியம் வேணா எடுத்துக்கோங்க.
அடியேன் என்னுடைய யூடியூப் சேனல்ல பெருமாளினுடைய திவ்ய தேசங்களை பத்தி வரிசையா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப நடுவுல நிறைய சிறப்பு பதிவுகள் வந்ததுனால அதை பத்தி நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியல. ஆனா வரக்கூடிய காலங்கள்ல நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் முழுமையாக சிந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெருமாள் நமக்கு அருளுவார். அதை பார்க்குற நிறைய பேர் சொல்றீங்க, இதை கேட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த கோயிலை போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. புரட்டாசி மாசத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்க ஊரை சுத்தி என்னெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ, திவ்ய தேசம் இருக்கோ, அதெல்லாம் வாரத்துல ஒன்னோ ரெண்டோ போய் தரிசனம் பண்றது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு இந்த புரட்டாசி மாசத்தை சந்தோஷமா மகிழ்ச்சியா எல்லாம் வல்ல எம்பெருமான் நாராயணனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.